ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, சட்டென என் பாதத்தை தொடு. நல்ல செய்தி நாளைய விடியலில் கேட்பாய். கேட்டதும் இந்த முருகப்பெருமானுக்கு நன்றி கூற ஓடோடி வருவாய். உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, இந்த பிரச்சனையின் பிரச்சனை தீர்ந்தவாடில்லை முருகா. சமயத்தில் இந்த பிரச்சனை மன அழுத்தத்தை கொடுத்து இந்த வாழ்க்கையை வெறுப்படைய செய்து விடுகிறது. உண்மைதானே? ஆனால் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. ஆம் பிள்ளையே, அந்த தீர்வின் வழி இந்த முருகப்பெருமானுக்கு மட்டும்தான் தெரியும். பிரச்சனை என்பது பூட்டு போன்றது. பிரச்சனை என்பது பூட்டு போன்றது. அதை திறக்கும் சாவி இந்த முருகப்பெருமானின் கைகளில் தான் இருக்கிறது. எனவே என்னை மனப்பூர்வமாக நம்பினால் என் என் பிரச்சனை எல்லாம் தீர்த்து வையுங்கள் என்று நம்பிக்கையோடு பொறுமையோடு இருந்தால் மலை போன்ற பிரச்சனைகளையும் காற்றாக பறந்து மறைந்து போகச் செய்து விடுவேன். வளமான எதிர்காலம் உனக்காக காத்திருக்கிறது. அது நிச்சயமாக நாளை விடியலில் உனக்காக நல்லதாகத்தான் ஆரம்பமாகிவிடும். நீ யாரை தேடுகிறாயோ அவர்கள் உன்னை தேடி ஓடி வருவார்கள். போதும் நீ கஷ்டப்பட்டது, உனக்கு இனி அதிர்ஷ்டம்தான். என் செல்ல பிள்ளையே, நீ பிரச்சனை பிரச்சனையை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். நூறு சதவிகிதம் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. நீ நினைத்தது அனைத்தும். உன் காத்திருப்பு நாட்கள், அதாவது நீ பொறுமையாக காத்திருந்த நாட்கள் அனைத்தும் முடிவடைந்து விட்டது. இப்போது உனக்கு புது நம்பிக்கை பிறந்து விட்டதா? இப்பொழுது என் செல்ல பிள்ளையின் முகத்தில் மலர்ச்சியை பார்க்கிறேன். உன் அழுகுரலும் புலம்பலும் பார்த்து நான் முருகப்பெருமான் உன் வீடு தேடி வந்து உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க வந்துள்ளேன். மிகப்பெரிய மங்கள செய்தியை எதிர்பார்த்தவர்களுக்கும் கொண்டு வந்திருக்கிறேன். சந்தோஷமாக பெற்றுக்கொள். நீ பெற்றுக்கொள்ள நேரத்தில் எனக்கு நன்றி கூற ஓடோடி வருவாய். உனக்கானது நிச்சயம் நல்ல தீர்வுதான் கிடைக்கும். விரைவில் உன் வீட்டில் சுபகாரியம் நடக்கும், நடக்கப் போகிறது. அதை இந்த முருகப்பெருமான் தான் நடத்தி வைப்பேன். உனக்கு பண கஷ்டமும் வராது. உன் போராட்டம் நிறைந்த வாழ்வில் நாளையே உனக்கு பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது என் செல்லமே. இன்று இரவோடு நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிவரப் போகிறது. உனக்கு இனி பொற்காலம்தான். நீ நிதானத்தை இழக்காதவரை வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்ததோர் ஆற்றல் உண்டு. எனவே உனக்கும் ஓர் ஆற்றல் உண்டு. அதை வாழ்வின் முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பதேதான் உண்மை நிதர்சனம். ஆகவே உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிட வேண்டாம். என்னால் இது முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே எதை கேட்டுவிடாதே.
எதை கொண்டும் பயப்பட பயந்து விடாதே. இதோ உன் முருகப்பெருமான் வாக்குறுதி கொடுக்கிறேன், நீ உயர்ந்த இலக்கை அடைவாய் என்று. உன்னை என்னால் மட்டுமே உயர்த்த முடியும். அனைவரும் பாராட்டும் வண்ணம் உன்னை சிறப்பாக வாழ வைக்கப் போகிறேன். இதுவரை தோல்விகளை மட்டுமே கலங்கி கொண்டிருந்த உனக்கு இந்த முருகப்பெருமான் அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம் கொடுத்து கொண்டே இருப்பேன். பிறகு நீ ராஜ யோகத்தில் இருப்பாய் என் செல்லமே. நீ எதிர்பார்த்தது இதுதானே. இனி தடையின்றி உனது திருமணம் நடக்கும். இனி நடக்கப் போவதையெல்லாம் பார்த்து வியக்கப் போகிறாய். நாளை நீ கண் விழித்து பார்க்கும் எழும்போதே நல்ல செய்திதான் கேட்பாய். என் பிள்ளைகள் அனைவருக்கும் இந்த முருகப்பெருமான் நீ கேட்டதையெல்லாம் நிச்சயமாக கொடுக்கப் போகிறேன். வாரி வாரி வழங்கப் போகிறேன். படியேறி வந்துவிட்டேன், வாக்கு தவறமாட்டேன். என் பிள்ளை படும் கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகட்டும். அதிர்ஷ்டம் உன்னை அழைக்கிறது, தட்டிவிட்டு விடாதே. நீ கண்ட கனவு எல்லாம் நிஜமாகப் போகிறது. என் மீது கொண்ட பக்தி உன்னுடைய வாழ்க்கையில் பேரானந்தத்தை தர செய்யப் போகிறது. ஆம், நாளை காலை விடியல் நல்லதாகத்தான் இருக்கும். சந்தோஷமாக இரு. எதிர்பாராத நல்ல செய்தி உன்னை தேடி வரும். ஆனந்த கண்ணீருடன் என்னுடைய ஆலயத்திற்கு வந்து நன்றி கூற ஓடோடி வருவாய் என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் நம்பிக்கை பொறுமை இருந்தாலே நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அந்த நம்பிக்கை பொறுமை எப்படி வந்தது? உனக்கு நான் அளித்தது. அந்த நம்பிக்கை பொறுமை இருந்ததனால்தான் நான் உன்னுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன். இதோ நான் சொல்வதை நிதானமாக கேளு. நிறத்தோட வேறுபாடு, தண்ணீரோட வேறுபாடு இப்படின்னு இருக்கும்போதே உன் வாழ்க்கையில் உள்ள நிலைக்கும் அதன் காலத்திற்கும் ஏற்றவாறு ஒவ்வொன்றும் மாறும். எல்லாம் நல்லதற்காகத்தான் பார்க்கணும். அந்த மனசும் இன்பமும் துன்பமும் என்னதான் பார்க்கிற மனக்கண்ணும் பொறுமை நம்பிக்கைங்கிறது இரு கைகள். இதெல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்தாதான் அமைதியும் நிம்மதியும் வசந்தமாக வீசும். கலங்காதே. மாறுதல் காண உனக்கு நடைமுறைகள் எல்லாம் தொடங்கிவிட்டது என் செல்லமே. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து வைத்துக்கொள். புதிய வாழ்க்கைக்கு என் பாசமும் என்னோட அருளும் என்னோட அன்பும் என்னோட உயரும் உயிரும் என்னோட மூச்சும் என்னுடைய பிள்ளையான உனக்கேதான் இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக தருகிறேன். இப்பொழுது சந்தோஷம்தானே? என் முழு மனதில் இடம் பிடித்த உனக்கு என் அன்பும் அருளும் ஆசையும் எப்பொழுதும் உண்டு. நீ அதற்கும் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. உன்னில் வெற்றி நிச்சயம் என்ற தீபத்தை நிச்சயமாக ஏற்றுவேன், நீ நிதானத்தை இழக்காதவரை. ஆகவே உனக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. இது முதலில் நீ தெரிந்து கொள். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தொரு சக்தி இருக்கிறது. அதுபோலதான் உன்கிட்டையும் ஒரு சக்தி இருக்கிறது. அது உன்னதமான திறமை இருக்கிறது உன்னிடம். அதை நீ வாழ்க்கையோட முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி கொண்டே போனேன்றால் அது ஒரு அற்புதமான நல்ல விளைச்சலை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பது இது முருகப்பெருமானின் நிதர்சனமான உண்மை. உன்கிட்ட உள்ள திறமையை நீ குறைத்து மதிப்பிட வேண்டாம்.
அப்படி மதிப்பிடவே வேண்டவே வேண்டாம். என்னால் இது முடியுமா முடியாதா என்று எடுத்த எடுப்பிலேயே எதை பார்த்தும் பயப்படக்கூடாது. உன்னுடைய உணர்வு, எண்ணம், பேச்சு எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்பியோ வெறுத்தோ தீவிரமாக வட்டமிடுகிறதோ அதுவே தான் நடக்கும். ஆகையால் அதனால் உனக்கு வேண்டியதை பற்றி மட்டுமே தீவிர உணர்வோடும் சிந்தித்து பேசியும் விரும்பியும் இரு. நீ நினைக்கிறது எல்லாம் ரொம்ப சீக்கிரமாக நடக்கணும்னா தோல்விக்கு பயந்து முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்வாழ்வைக்கு அது சாத்தியமாகாது. தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சி விமர்சிப்பவனை விட மேலானவன். ஒரு செயலை செய்ய முடியாதவர்கள் அவர்களால் முடியாததை உங்களாலும் செய்ய முடியாது என்று சொல்வார்கள். அப்படி சொன்னாங்கன்னா சொல்லிக்கிட்டே போய்கட்டும், அவர் சொல்லிக்கிட்டே கிடக்கட்டும். அவங்கக்கிட்ட நீ காது கொடுத்து கேட்காதவரை இருப்பதே தான் சில நேரங்களில் உனக்கு பொருத்தமானது. ஆகவே உன் வழியில் நீ சென்று கொண்டே இரு. உனக்கான வெற்றி நிச்சயம். கவலைப்படாதே. இந்நிலை கூடிய விரைவில் மாறும். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகிறது. நாளைய பொழுது நிச்சயமாக நல்ல பொழுதாக விடியும். ஆம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.